ஹாய் டியர்ஸ், இது எந்த இடம்னு யாருக்காவது தெரியுதா? கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் பாருங்கள். என் பொண்ணு ஃபிஷ் வாங்கணும்னு சொல்லும்போது சரி பக்கத்தில் எங்கேயோ போகிறோன்னு நினச்சி நம்மளும் காரில் ஏறி உட்காந்துச்சு பாருங்கள். ஓகே சண்டே நம்ம போயிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு பாருங்கள். பட் பார்த்தா போயிட்டே இருக்கும்போதும் பார்த்தா ரொம்ப தூரமாக இருக்கேன்னு போகும்போதும் பார்த்தா அவங்க போய் நின்ன இடம் தான் வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்டு. ஓ, இப்படி ஒரு ஃபிஷ் மார்க்கெட் இருக்கா அப்படின்ன மாதிரி எனக்கு பிரமிப்பாக தான் இருந்தது உண்மையை சொல்லணுன்னா. ஸோ அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் நிறைய ஃபிஷ்ஷு வந்து சுற்றி பார்த்தாச்சு. நிறைய ரோவாக இருக்குல்ல, ஸோ சுற்றி நம்ம ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி பார்த்து எங்கெங்கே ஃபிஷ் நல்லாயிருக்கு அந்த மாதிரி பார்த்தாச்சு. கவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் அஞ்சு ரூபான்னு சொல்லி கவரும் வாங்கியாச்சு. ஏன்னா நமக்கு தெரியாது கவர் நம்ம கொண்டு போகணுன்னு. நிறைய பேர் தெரிஞ்சவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் அங்கே கவர் கொண்டு வந்தாங்க. நம்ம கவர் வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி பார்த்ததில் எங்கெங்கே நல்லாயிருக்கோ அங்கெல்லாம் வந்து வாங்கியாச்சு. ஃபிஷ் வந் ஃபிஷ் ப்ரான் வாங்கியாச்சு. ப்ரான் வாங்கும்போது என் கிராண்ட்சன் பார்த்திங்கன்னா அவருக்கும் ப்ரான் வாங்கணும். எல்லோரும் பேக் வாங்குற பற்றி அவரும் பேக்கை தூக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ரெண்டு ப்ரான் போட்டார் பாருங்க அவர். அதே முடிச்சுட்டு ப்ளூ ப்ளூ நண்டுன்னு ஒன்று இருக்காம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி என் டாக்டர் சொன்னாங்க. ஸோ அந்த ப்ளூ நண்டும் வாங்கியாச்சு. ரொம்ப கம்மியாக தான் வாங்கினதை பாருங்கள். அரை கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்கினது எல்லாமே. சுறா வந்து சுறா போட்டு வச்சுக்கலான்னு சொல்லி சுறா வாங்கியாச்சு. ஸ்குட்டு ஸ்குட்டு எப்போவுமே வந்து வெளி வெளியில தான் சாப்பிட்ருக்குது என் பொண்ணு. ஸோ இந்த தடவை வந்து வீட்டில் வச்சுக்கலாம் அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாமே வாங்கலாமேன்னு சொல்லி வாங்க சொன்னேன் நான். அதே வாங்கியாச்சு. எல்லாம் வாங்கி சுறா புட்டுக்கு கிராபு இந்த மாதிரி நாலு ஐட்டமும் எல்லாமே ஹாஃப் ஹாஃப் கேஜி வாங்கியாச்சு. வாங்கி முடிச்சுட்டு என்னென்னு தெரில, ஹாஃப் கேஜி தரமாட்டாங்களா, மேபி வந்து பேபி இருக்கிறனால என்னென்னு தெரில, ஹாஃப் கேஜி கொடுத்துட்டாங்க எல்லா இடங்கள்லையுமே. ஸோ எல்லாம் வாங்கி நம்ம ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணியாச்சு. ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணிக்க ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கேயே ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணியாச்சு. பக்கத்தில் கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கத்தி அருவாள் மனை அந்த மாதிரி ஷாப்பெல்லாம் கூட சைடில் வெளியே கார் வெளியேற இடத்துல சைடில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. சின்னதாக ஒரு குட்டி மார்க்கெட் மாதிரி அங்கே இருக்குது. கொத்தமல்லி தழை அந்த மாதிரிலாம் கூட அங்கே இருக்குது. ஸோ நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணி கொடுக்குற நேரத்தில் பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ப்ரான் குழம்பு எப்படி வைக்கிறது ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட அதையும் கேட்டுக்கிட்டாச்சு. அதை கேட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஒரு நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சதுன்னா, கிராப் நான் கிராப்பை க்ளீன் பண்ணும்போது ஒரு கிராப் நல்லா இல்லை அப்படின்னாரு. ஸோ நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஒரு ரிட்டன் பண்ணிவிடுங்க, அது நல்லா இல்லை, குழந்தைங்களாம் அதை கொடுக்கவே கூடாது அப்படின்னாங்களா. பரவாயில்ல, நல்ல மனுஷன் நினச்சிட்டு. பட் எனக்கு டென்ஷனாக இருந்தது, திருப்பி அவங்க வாங்க மாட்டாங்களே என்ன பண்ணுறேன்னு தெரியல நினச்சிட்டு இருந்தால் அவங்க எதுவுமே சொல்லலை, வாங்கிட்டு கேஷ் கொடுத்துட்டாங்க. மார்க்கெட்டோட ரூல்ஸ் அதுவான். ஸோ ஃபிஷ் நல்லா இல்லை அப்படின்னா அவங்க எந்த இதுவும் சொல்லாமல் ஆர்குமெண்ட் பண்ணாமல் ஃபிஷ்ஷுக்குரிய காசை கொடுத்துடணுமா, அந்த rule number one. Number two வந்து பார்த்தோன்னா அங்கே எல்லாமே எழுதி போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு கிலோ க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளவு, ஃபிஷ்ஷுக்கு எவ்வளோ, இதுக்கு எவ்வளோன்னு சொல்லி கிராபுக்கு எவ்வளோ எல்லாமே வந்து நீட்டாக அங்கே போட்டிருக்கனால நமக்கு அந்த பார்கெயின் பண்ணுற வேலை அங்கே எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாகவே இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து போய் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த வாங்கின ஐட்டமுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதில் ஒரு ஐட்டம் கூட நான் சாப்பிட்டதில்ல, சாப்பிடவும் மாட்டேன். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு நல்லா இருக்குமென்றக்கா எப்போவுமே யூஸ்வலாக சமைச்சு கொடுக்கறது. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் வானகரம் மார்க்கெட் போகாதவங்க நீங்கள் போய் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது ப்ரைவேட் வந்து வச்சு நடத்துறதுனால ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட இருக்குன்னு சொல்லி அங்கே ஒர்க் பண்ணுறவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி போய் நல்ல ஃபிஷ்ஷாக இருக்கனால வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்கிறீங்களே. ஓகே.